இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் என்பது பெண்களுக்கே முழுமையாக ஆதரவாக இருக்கிறது. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு விடுவார்களேயானால் அதை வைத்துக்கொண்டு ஆண்களை வந்து மிகப்பெரிய அளவிற்கு இவர்கள் வந்து இழுத்தடித்து நாசமாக்குகிறார்கள். இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்து இத்தனை லட்சம் சம்பாதித்தும் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க ஏற்படுத்திட்டாங்க. விவாகரத்து சட்டங்களை குறித்து பேசக்கூடிய இந்த அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விவாகரத்து சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி வந்து பேசுறீங்க. இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய விவாகரத்து சட்டங்களை கூட நீங்க வந்து கேள்விக்குள்ளாக்கி முத்தலாக் சட்டத்தை குறித்தெல்லாம் நீங்கள் வியாக்கியானம் சொல்கிறீர்களே, இந்த இஸ்லாமிய விவாகரத்து சட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து எளிமையானதாக இருக்கிறது. எப்போ வந்து விவாகரத்து என்பது நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் ஏறி லாயர்கள், ஜட்ஜுகள் என்று கைகளுக்கு மாறி மிகப்பெரிய சிரமங்களுக்கு உள்ளாகக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட லஞ்சம், ஊழல், பல கோடி ரூபாய் பறிப்பு என்கின்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் காட்டிய வழிமுறையில எளிமையான முறையில தலாக் சொல்வதற்கும் எளிமையான முறையில ஒரு பெண் குலா சொல்வதற்குமான வழிகளை வந்து எல்லா சமூகங்களுமே பின்பற்றினால் கூட மிகப்பெரிய ஒரு தீர்வாக அமைஞ்சிடும். நீங்க வந்து பொது சிவில் சட்டம்னு சொல்லக்கூடியதும் விவாகரத்து சட்டம்னு சொல்லக்கூடியதும் கூட ஏன் இஸ்லாம் காட்டிய வழிமுறையின்படி விவாகரத்து சட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்பதை கூட இந்த நாடு வந்து சிந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சில நாட்களுக்கு முன்னர் இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறிய ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்கவிருக்கின்றோம். சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் தேசிய செய்தி சேனல்களிலும் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக ஒரு செய்தி என்பது மாறியது. athulsabash என்று சொல்லக்கூடிய பெங்களூரை சார்ந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் தன்னுடைய வீட்டில் தற்கொலை செய்து கொண்டு இறக்கிறார். தற்கொலை என்பது மிக தவறான ஒரு முடிவு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முடிவை நோக்கி யாரும் செல்லக்கூடாது. தன் முடிவுகளை மாற்றிக்கொள்ள அப்படிப்பட்டவர்கள் முன்வர வேண்டும். இது போன்ற எண்ணங்கள் தோன்றக்கூடிய நேரத்தில் தங்களுடைய நண்பர்களிடமும் நல்ல எண்ணங்களை உடையவர்களிடமும் பேசி அதனுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு செய்தியாக இருந்தாலும் அவர் இந்த முடிவை கைகளில் எடுக்கிறார். கைகளில் எடுக்கக்கூடிய அந்த athulsabash என்று சொல்லக்கூடிய அந்த நபர் அதற்கு முன்னர் ஒரு வீடியோவை பதிவு செய்கிறார். சமூக வலைதளங்களில் சுமார் 80 நிமிடத்திற்கும் மேலாக பேசிய ஒரு வீடியோ, 40 பக்கங்கள் உடைய ஒரு கடிதத்தையும் எழுதுகிறார். எதற்காக அந்த தற்கொலையை அவர் செய்து கொள்கிறார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் நிகிதா சிங்கானியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை அவர் 2 வருடங்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணுக்கு நிறைய பொருளாதாரத்தை செலவழிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பொருளாதாரத்தை வந்து அவர் செலவழிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பெண் அந்த பொருளாதாரத்தை எல்லாம் வாங்கி அதை பயன்படுத்தி கொண்டு பிறகு இவர் இவ்வளவு தொகையை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தன்னை விட்டு பிரிந்து செல்லுமாறு அவர்கிட்ட வந்து சொல்றாங்க. சொல்லி இவர் வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணி 2020 திருமணமாகுது. 2022 வாக்கில் விவாகரத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக இவர் மீது நிறைய மோசமான குற்றங்களை பதிவு செய்து இவரை வந்து கைது செய்து நிறைய சிரமங்களை அந்த பெண் தரப்பினர் வந்து கொடுத்து இருக்கிறாங்க. இந்த பெண் வந்து விவாகரத்து வாங்குவதற்கு நிறைய சிரமங்கள், விவாகரத்து வாங்கியதற்கு பிறகு ஜீவனாம்சம் என்கின்ற அடிப்படையில் 40,000 ரூபாய் பையனுக்கு கொடுக்க சொல்லி சொன்னது. அதற்கு பிறகு இந்த 40,000 பத்தாது, 4 லட்சம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னது. நிறைய பொய் குற்றச்சாட்டுக்களை இவர் மேலே வைத்து இவர் வந்து இயற்கைக்கு முரணாக உடல் உறவு வைத்துக் கொள்வதற்காக அழைக்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய சாவுக்கு இவர்தான் காரணமாக இருந்தார். மேலும் பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் இவர் மேலே வந்து வைத்து இவரை வந்து அலைக்கழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அந்த பெண்ணினுடைய குடும்பம் வந்து சென்று இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 வருடத்தில் 120 தடவைக்கும் மேலாக அவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலை அவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய குடும்பம் வந்து உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டுக்கு இவரை வந்து தொடர்ச்சியாக அழைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உள்ளாக்கி இருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளையை வந்து சந்திப்பதற்கு அனுமதிக்கவே இல்லை. 4 வருடமாக அந்த குழந்தையை காணாமல் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் வந்து அந்த நபர் வந்து இருந்திருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அந்த பெண்ணினுடைய குடும்பமும் இவரை வந்து பெரிய அளவிற்கு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி ஒரு கோர்ட்டு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கோர்ட்டுக்கு முன்னாடி வச்சு அவமானப்படுத்தி ஜட்ஜு முன்னாடி வச்சு பேசக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி வந்து நீங்கள் என்னை வந்து மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாக்குறீங்களே, இவ்வளவு சிரமங்களுக்கு உள்ளாக்கக்கூடிய பல பேர் தற்கொலை செய்து கொண்டு இறக்கிறார்களேன்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ நீயும் தற்கொலை பண்ணிட்டு சாக வேண்டியதானேன்னு சொல்லி அந்த பெண் வந்து சொன்ன மாதிரியும் அதை கேட்டு அந்த ஜட்ஜு சிரித்த மாதிரியும் அவர் தன்னுடைய கடிதத்தில் வந்து எழுதியிருக்கிறார். அதே மாதிரி அவர் தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி வந்து என்னுடைய தந்தை செய்த முடிவு வந்து தவறாக இருந்தாலும் நீ என்னை வந்து மன்னிச்சிரு, உன்னுடைய தாயை வந்து நம்பாத அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி சில விஷயங்களை உருக்கமாக தன்னுடைய பிள்ளைக்கும் வந்து எழுதியிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு அந்த தற்கொலையை வந்து அவர் வந்து செய்திருக்கிறார். இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட எண்ணம் என்பது எந்த மனிதனுக்கும் தோன்றக்கூடாது. அப்படிப்பட்ட பலவீனமானவர்களாக நாம் இருக்கக்கூடியது மிக தவறு. ஆனால் அதே நேரத்தில் இவரை இந்த விஷயத்தை நோக்கி தள்ளியது யார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண் தரப்பு சார்ந்தவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்திருக்கிறார்கள். இவர் இதில் வந்து மிக முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் என்பது பெண்களுக்கே முழுமையாக ஆதரவாக இருக்கிறது. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டு விடுவார்களேயானால் அதை வைத்துக்கொண்டு ஆண்களை வந்து மிகப்பெரிய அளவிற்கு இவர்கள் வந்து இழுத்தடித்து நாசமாக்குகிறார்கள். இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்து இத்தனை லட்சம் சம்பாதித்தும் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க ஏற்படுத்திட்டாங்க.
என்னுடைய பெற்றோர்களை வந்து பெரிய அளவில் வந்து சிரமத்திற்குள்ளாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை இவர் வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் வைக்கக்கூடிய முதல் குற்றமே யார் மேல இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜுடிஷியரி மேல தான் வைக்கிறார். நீதித்துறையின் மீது தான் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். இங்க இருக்கக்கூடிய விவாகரத்து சட்டங்களை குறித்து அவர் பேசுகிறார். அதுல ஜீவனாம்சம் என்று சொல்லி இவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பற்றி பேசுகிறார். அதுல கூட அந்த ஜட்ஜு வந்து என்ன கடன் கேட்கிறாருன்னு சொல்லி கேட்டால், இவ்வளவு கேஸ் மேல போடுறாங்க, ஜீவனாம்சம்லாம் நிறைய கேட்கறாங்க, 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நான் வந்து உங்களை விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜே வந்து கேட்ட விஷயங்களை வந்து அதுல பதிவு செய்கிறார். அதே மாதிரி வந்து இறந்து போனவரினுடைய தரப்பு ஒரு நியாயம் சொல்லக்கூடிய ஒரு லாயர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, அதிகமான ஜீவனாம்சத்தை வந்து இவர்கிட்ட இருந்து வாங்கி தந்தால், ஒரு 5 கோடியோ 6 கோடியோ ஏதோ வாங்கி கொடுத்தா அதுல தனக்கு இவ்வளவு கமிஷன் கொடுத்தணும் என்கின்ற பெயரில் கூட சில வக்கீல்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கைகளில் எடுத்து செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு லா ஆக்டிவிஸ்ட் வந்து பதிவு செய்ததை வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. அப்போ இந்த குறிப்பிட்ட சம்பவம் என்பது பல விஷயங்களில் பல கோணங்களில் நம்மை சிந்திக்க வைக்கிறது. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வருவார்களே ஆனால் அந்த சட்டத்தை வைத்து ஆண்கள் மிகப்பெரிய அளவிற்கு மோசமாக நடத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இந்திய அளவில் போராட்டங்களும் நடந்தது. அந்த பெண் வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்திய அளவில் உலக அளவில் பெரிய அளவில் ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த நிறுவனத்திற்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதே மாதிரி வந்து அந்த நிறுவனத்தினுடைய TWITTER பேஜில் வந்து நிறைய பேர் போய் இந்த சம்பவம் சம்பந்தமாக பேசியதனுடைய அடிப்படையில் அந்த TWITTER பக்கமே வந்து முடக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் வந்து நடந்திருக்கிறது. இதில் வந்து பார்க்கக்கூடிய பார்வைகள் வந்து நிறைய இருக்குது. ஏன் வந்து இவர் இந்த எண்ணம் வரக்கூடிய நேரத்தில் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யாருக்கிட்டையும் இதை பகிர்ந்து கொள்ளலை, இவ்வளவு திட்டமிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்திருக்கார். எந்த அளவுக்கு செஞ்சிருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய கம்பெனியினுடைய கார் சாவியை ஃப்ரிட்ஜ் மேலே வச்சிருக்கிறார், அதை வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பட்டியலிட்டு அவர் எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 90 நிமிஷம் வந்து இதை குறித்து பேசியிருக்கிறாரு. நிறைய பேப்பர்லலாம் கூட இதை சம்பந்தமாக வந்து தன்னுடைய பையனுக்கு தனியாக, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு வந்து இது சம்பந்தமாக ட்வீட் பண்ணி அந்த ட்வீட்ல வந்து டொனால்டு ட்ரம்ப், எலான் மஸ்கை எல்லாம் வைத்து ட்வீட் பண்ணதாக வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஜட்ஜுக்கு எதிராக ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து வழக்கு தொடுத்ததாக வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு அவர் வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னுடைய வரியில் நடத்தப்படக்கூடிய நீதிமன்றங்கள் இப்படிப்பட்ட மோசமான விஷயங்களை செய்து நான் தொடர்ச்சியாக சம்பாதிச்சுட்டே இருக்கிறதுனால தானே நீ இப்படி செய்றீங்க, நான் அப்படி சம்பாதிக்காம மொத்தமாக நான் வந்து உலகத்தை விட்டு போயிட்டேன்னா நீங்க என்ன செய்வீங்கன்ற மாதிரி ஒரு முடிவை வந்து அவர் எடுத்திருக்கிறார். முடிவு தவறானது, முட்டாள்தனமானது இருந்தாலும் அவருடைய வேதனை, அவருடைய வலி நிறைய பேர் வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களை இதை குறித்து கடந்த 2-3 நாட்களாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் விவாகரத்து சட்டங்களை குறித்து பேசக்கூடிய இந்த அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விவாகரத்து சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி வந்து பேசுறீங்க.
இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய விவாகரத்து சட்டங்களை கூட நீங்க வந்து கேள்விக்குள்ளாக்கி முத்தலாக் சட்டத்தை குறித்தெல்லாம் நீங்கள் வியாக்கியானம் சொல்கிறீர்களே, இந்த இஸ்லாமிய விவாகரத்து சட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து எளிமையானதாக இருக்கிறது. எப்போ வந்து விவாகரத்து என்பது ஒரு பெரிய அளவிற்கு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் ஏறி லாயர்கள், ஜட்ஜுகள் என்று கைகளுக்கு மாறி மிகப்பெரிய சிரமங்களுக்கு உள்ளாகக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட லஞ்சம், ஊழல், பல கோடி ரூபாய் பறிப்பு என்கின்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் காட்டிய வழிமுறையில எளிமையான முறையில தலாக் சொல்வதற்கும் எளிமையான முறையில ஒரு பெண் குலா சொல்வதற்குமான வழிகளை வந்து எல்லா சமூகங்களுமே பின்பற்றினால் கூட மிகப்பெரிய ஒரு தீர்வாக அமைஞ்சிடும். நீங்க வந்து பொது சிவில் சட்டம்னு சொல்லக்கூடியதும் விவாகரத்து சட்டம்னு சொல்லக்கூடியதும் கூட ஏன் இஸ்லாம் காட்டிய வழிமுறையின்படி விவாகரத்து சட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்பதை கூட இந்த நாடு வந்து சிந்திக்கலாம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை விவாகரத்து செய்து விடுவாரேயானால் அவர் அந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சமாக ஒரு தொகையை ஒன் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி கொடுக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் வந்து சொல்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு பெண் தானாக முன் வந்து விவாகரத்து கேட்கிறாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த நேரத்தில் ஆண் வந்து ஜீவனாம்சம் கொடுப்பதிலிருந்து விலக்களிக்கப்பட்டு பெண் வந்து அந்த தொகையை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து போறாங்க. பெண் வந்து ஒரு தொகையை என்ன எதில் கொடுப்பாங்கன்னா, ஆண் வந்து இந்த பெண்ணுக்கு மகர் என்கின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து தான் திருமணம் முடிக்கணும்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அந்த அம்மா வந்து ஒரு 5 கோடியோ 10 கோடியோ எவ்வளவு கேட்டிருந்தாலும் அவர் திருமணத்துக்கு முன்னாடி கொடுத்து தான் திருமணம் செஞ்சிருப்பாங்க. எந்த தொகையை வந்து அவர் கொடுத்து திருமணம் செஞ்சாரோ அந்த தொகையை வந்து திருப்பி கொடுக்கணும் என்கின்ற ஒரு சூழல் வந்து இருக்கிறது. அப்போ தலாக்குக்கு ஒரு நடைமுறை, குலாவுக்கு என்று ஒரு நடைமுறை என்று ஒன்று இருக்கிறது. தலாக்கு கூட ரொம்ப நம்பகமான இரண்டு தரப்புகளை வைத்து பேச வேண்டியதாக இருக்கிறது. அதாவது விவாகரத்து என்பது பிரியக்கூடிய முறை கூட பல ஸ்டெப்புகள் வந்து கடந்து, அதாவது இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான பல முயற்சிகள் நடந்ததற்கு பிறகு தலாக்கு சொல்வதற்கான நடைமுறைகள் வந்து எளிமையானதாக இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியை வந்து பிரியணும்னு சொல்லி நினைச்சாருன்னா அவர் வந்து தலாக் என்று ஒரு தடவை சொல்றாரு. அவர் ஓராயிரம் தடவை சொன்னாலும் அது ஒரு தடவை தான். அப்போ தலாக் என்று ஒரு தடவை சொல்லிவிடுகிறார் என்றால் அந்த சொல்லிவிடக்கூடிய அந்த நேரத்தில் அதற்கு பிறகு ஒரு 3 மாதவிடாய் காலம் வந்து பெண் காத்திருக்கணும். காத்திருந்து விரும்பினால் வந்து அந்த பெண் வந்து வேற யாரையாவது திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த 3 மாதத்துக்கு இடையில வந்து பெண்ணை வந்து தலாக்கு சொன்ன கணவரே வந்து மீண்டும் சேர்த்து கொள்ள விரும்பினால் கூட 3 மாத காலத்துக்குள்ள வந்து எந்த விதமான விஷயமும் செய்யாமல் சேர்த்துக் கொள்ளலாம். அல்லது 3 மாத காலம் கடந்ததற்கு பிறகு அந்த கணவன் வந்து அந்த மனைவியை சேர்ந்து வாழணும்னு நினைச்சாருன்னா ஒரு திருமண ஒப்பந்தம் போட்டு அவங்க வந்து சேர்ந்து வாழ்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இரண்டாவது தடவை அந்த பெண்ணுக்கும் அந்த கணவனுக்கும் பிரச்சனை வருதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதே மாதிரி சமரச முயற்சிகள் எல்லாம் செய்யப்பட்டு தலாக் வந்து கொடுப்பாங்க. அதற்கு பிறகு அந்த பெண் 3 மாத காலத்துக்குள்ள வந்து சேர்ந்து கொள்ளலாம். அந்த ஆண் அந்த பெண்ணை வந்து அழைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பெண் தனி பிரிந்து வாழலாம். விரும்பினால் வேறு ஒரு கணவனை திருமணம் செய்து கொள்ளலாம். இவரே திரும்ப அந்த பெண்ணை அழைத்துக் கொள்ளணும்னு சொல்லி கூட அந்த பெண்ணை ஒரு திருமண முறைப்படி அவரை வந்து சொல்லி திருமணம் செய்து கொண்டு அழைத்துக் கொள்ளலாம் திரும்ப. இப்படி 2 தடவை. அப்ப 3வது தடவை வந்து செய்யணும்னு சொல்லி நினைத்தால் மார்க்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு கண்டிஷன் வந்து சொல்லுது. இதற்கு பிறகு நீங்கள் வந்து அந்த பெண்ணை வந்து உடனடியாக நீங்கள் திருமணம் செய்து கொள்ள முடியாது. தலாக் கொடுத்துட்டீங்க, அந்த பெண் 3 மாத காலத்தில் உங்களோடு வந்து இணைந்து கொள்ளவில்லை, நீங்களும் அந்த பெண்ணை அழைத்துக் கொள்ளவில்லை. 3 மாத காலம் கழித்ததற்கு பிறகு அந்த பெண் யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் கூட அந்த பெண்ணை நீங்கள் மறுமணம் செய்து கொண்டு வாழ முடியாது. இதுதான் வந்து அந்த ஃபைனல் தலாக்காக மாறுகிறது. இந்த விஷயம் நடப்பதற்கு கிட்டத்தட்ட 1 வருஷம் 1.5 வருஷம் வந்து ஆகும். இதற்கு இடையில் அந்த குடும்பமும் பெரிய அளவிற்கான மனச்சுமைகளை நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி இந்த லாயர்களுக்கிட்ட போய் நின்று ஜட்ஜுகள் மூலமாக ஒரு பெரிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டிய சூழல் இருக்காது என்பதை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இஸ்லாம் காட்டிய வழிமுறையின்படி இந்த தலாக்கு விவாகரத்து சட்டங்கள் இருக்குமேயானால் மன உளைச்சல்கள் வந்து இருக்காது. இங்கே ஆண்கள் வந்து ஒரு பெரிய அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு விஷயமும் வந்து இருக்காது. பெண்களும் கூட சட்டங்களை வந்து தவறாக பயன்படுத்துவதை விவாகரத்து நடைமுறைகள் பாதுகாக்கும் என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இப்படிப்பட்ட ஒரு தவறான முடிவை எடுத்துவிடக் கூடாது. தங்களுடைய நண்பர்களிடம், தங்களுடைய வெல் விஷர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களிடம் இது குறித்து அவர்கள் பேசணும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். இந்த விஷயத்தில் படுமோசமாக நடந்து கொண்ட உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்த நீதித்துறையினர் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.